ஆனந்த பவன், அடையாறு பவன், இப்படி வழிநெடுக ஹோட்டல்கள் இந்த அறு சுவையை வச்சு தான் சாப்பிட வைக்கிறான். யூடியூப் ஆயிரம் ஹெல்த் சம்மந்தப்பட்ட டாக்டர் சேனல்ஸ் இருந்தாலும் பத்தாயிரம் சமையல் சேனல் தான் அதிகமாக இருக்குது. அதை தான் அதிகமாக மக்கள் பார்க்குறாங்க. உடல் உணவு அப்படின்னு வரும்பொழுது இந்த சேனல் நம்பரை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். இவ்வளவுக்கும் காரணம் மூணு இன்ச்சு நீளமும் ரெண்டரை இன்ச்சு அகலமும் உள்ள ஒரு உறுப்பு நாக்கும் அந்த நாக்கில் இருக்கக்கூடிய சுவை அரும்புகளும். முழுங்கும் போது ஒரு சாதாரண பைக்கு தான் போகுது, இரைப்பைங்கிறோம். அந்த இரைப்பையை நிரம்பின உடனே அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ taste இருந்தாலும் சாப்பிட்றது இல்லை. இந்த இரைப்பைக்கும் அந்த தொண்டைக்கும் இந்த சுவை தெரியாது. உணவை நேரடியாக இரைப்பைக்கு அனுப்புனோம்னா எல்லா உணவும் ஒன்று தான், எல்லா பவனும் ஒன்று தான். சுவை அரும்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை நினச்சி பாருங்க. நோ ஸ்வீட், நோ காரம், no advice, no hotels and no சமையல் வல்லுநர்கள். ஸோ உணவு கட்டுப்பாடுங்கிறது இந்த நாக்கும் இந்த சுவை அரும்புகளையும் கட்டுப்படுத்துறது தான். பல வியாதிகள் இல்லாமல் போகும். ஸோ சமையல் சேனல்களையும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட டாக்டர் சேனல்களையும் பேலன்ஸ் பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்கும்.